Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஃபோர் வே, அதாவது நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலி நோக்கி வரக்கூடிய ஃபோர் வேல நாங்குநேரி டோல்கேட், டோல்கேட்டில் பக்கத்தில் நெடுங்குளத்துக்கு போகக்கூடிய ரோடு ஒன்று கட் ஆகுது. ஃபோர் வேலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நெடுங்குளத்துக்கு பக்கத்தில் தான் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் அமைஞ்சிருக்குங்க. நாலு பக்கமும் சுற்றிலுமாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. நல்ல செம்மண், ஃப்ரண்டில் பஸ் போடிய கிராமத்துக்கு வில்லேஜ் போடிய பஸ் போடிய ரோடு தான். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. சுமாராக ஒரு நூற்றம்பது இரநூறு மீட் அட்மிட் அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதுபோல் பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு கால்வாய் வருது. இந்த மணிமுத்தாறு கால்வாயோட ஃப்ரண்டேஜும் ஒரு இரநூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ். நிலத்தோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வரும். ஏழரை ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. ஏழரை ஏக்கர் மொத்தமாக தான் கொடுப்பாங்க. ஒரு ஏக்கருடைய விலை பதினஞ்சு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரே கையெழுத்து தான், கிளியர் டாக்குமெண்ட். நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வீடுகள் இருக்குது கொஞ்சம் டிஸ்டன்ஸில், அதாவது ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய கட்டிங் ரோடு, அதுவும் தார் ரோடு தான். பக்கத்தில் விவசாயம் நடக்கிறதை பார்த்துட்டு இருக்கீங்க. முன்பக்கம் ரோடு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக இரநூறு அடி. இது நிலத்தோட என்று, நிலத்தோட கடைசி எண்டுக்கு வந்திருக்கிறோம். ஆப்போசிட்டில் வந்து வில்லேஜுக்கு போடிய ரோடை தான் நீங்கள் பார்த்தீங்க. நேரே ஆப்போசிட்டில் வந்து இந்த கிராமம் க்ளோஸ்அப் பண்ணால் பார்த்தாலே தெரியும். நம்ம இடம் வந்து வேலி போட்டிருக்க அந்த பண்ணை வரைக்கும் இருக்குது. அந்த பக்கம் கால்வாய் கரையில் நான் உங்களுக்கு காமிச்சேன். அங்கேருந்து தொடங்கி இந்த பனை வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த பனைக்கே பக்கம் வரைக்கும் சொல்லும்போது லெங்க்த்தை நீளத்துக்கு ரோட்டு ரோடு ஃப்ரண்டேஜ் வருது. அதில் ரோடு ஃப்ரண்டேஜ் டச்சில் இருக்குது சுமாராக இரநூறு அடி. அந்த வாழைக்கு அந்த பக்கம் வரைக்கும் தான் நமக்கு டச் இருக்குது. இது வாழைக்கு பின்பகுதியிலேயே வந்து நான் பார்க்கக்கூடிய நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த இடம் வரைக்கும் லெங்க்த்தில் வருது. கிழ கிழமேல் கிழக்கு மேற்குமாக உள்ள லெங்க்த்தில் வருது. பார்த்தீங்களா? ரோடு இருக்குதுன்னு கிழமையில் தான். ஆனால் இந்த வாழை இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் உள்பகுதியிலேயே போகுது பாருங்கள். மணிமுத்தாறு கால்வாய் இடது பக்கம் ஒரு வருடத்திற்கு சுமாராக நாலு மாதம் வந்து நீங்கள் பார்க்கலாம். பானாங்குளம் கிராஸ் பண்ணி அந்த கால்வாய் தண்ணி ஃபுல்லாக போகிறத பார்க்கலாம். அந்த கால்வாய் தான்.
ஒரே கையெழுத்தில் முடிஞ்சிடுங்க. ரெண்டு பக்கமும் சுமாராக மினிமம் ஒரு இரநூறு அடி நிலத்தோட ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. பக்கத்தில் கிராமம், வீடுகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா பேசலாம். ஃபோர் வேலிருந்து இவ்வளவு பக்கமாக எப்போவுமே இடம் நமக்கு வந்து இந்த ரேட்டில் வராதுங்க. இந்த விலையும் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பேசிக்கலாம். மெயினாக வந்து ஃபோர் வேலேருந்து இவ்வளவு பக்கத்தில் வந்து இடம் கிடைக்காது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த. Okay, thank you.